வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா அது காதல்ங்கிற சக்தி தாங்க. ஆனா அந்த காதல் நம்மளை விட்டு ஏன் ஓடிட்டே இருக்கு? ஏன் சிலருக்கு மட்டும் எல்லாமே ஈஸியா கிடைக்குது? ஏன் சிலர் மட்டும் தனிமையிலே தவிக்கிறாங்க? இந்த வீடியோல உங்க வாழ்க்கைக்கு உண்மையான காதலை ஈர்க்க உதவும் ரகசியங்களை கதைகளோட, அறிவியலோட, ஆன்மீகத்தோட சேர்த்து பேச போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது, காதல்ங்கிறது ஒரு எனர்ஜி. முதல்ல ஒரு முக்கியமான உண்மையை தெரிஞ்சுக்கணும். காதல்ங்கிறது ஃபீலிங் மட்டும் கிடையாது, அது ஒரு ஃப்ரீக்குவன்சி. உங்க மனசுல இருக்கிற அதிர்வு உங்க வாழ்க்கைக்கு யாரை ஈர்க்கணுங்கிறத தீர்மானிக்கிறது. நீங்க பயம், சந்தேகம், இன்செக்யூரிட்டி உள்ள அதிர்வுல இருந்தீங்கன்னா நீங்க அதே மாதிரியானவங்களை தான் இருக்கிறீங்க. ஆனா அமைதி, நம்பிக்கை, செல்ஃப் லவ் ஃப்ரீக்குவன்சில இருந்தீங்கன்னா உண்மையான ஆழமான உறவை கொண்டவங்களை ஈர்ப்பீங்க. இது எப்படிங்கிறத ஒரு கதை மூலமா நம்ம பார்க்கலாம். அனிதாங்கிறவங்களோட கதையை பார்க்கலாம். ஒரு காதல் தோல்வி அவங்கள முற்றிலுமாக உடைச்சிருச்சு. நாள் முழுசும் அழுவுறாங்க, இரவு முழுதும் தனிமையா இருக்காங்க. அவங்க நினைச்சாங்க, எனக்கு யாருமே உண்மையான காதலை கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் வயசான ஒரு தம்பதியரை பாக்குறாங்க. கையை பிடிச்சுக்கிட்டு மெல்லமா நடந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேக்குறாங்க, அன்னைக்கு இந்த அளவு இனிமையான காதலை எப்படி ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, காதல்ங்கிறது மற்றொருவரை காண்பதில்ல, முதல்ல நம்மளையே நம்ம காண்பதுதான் காதல். அது அவளுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வா இருந்திருக்கு. அனிதா தினமும் self love affirmations, gratitude, meditation practice செய்ய தொடங்குறாங்க. மூணே மாசத்துல அவங்க முழுமையாக மாறுறாங்க. அவங்களோட எனர்ஜி மாறிடுச்சு. அப்போதான் அவங்க வாழ்க்கையில அவங்கள மதிக்கிற, புரிஞ்சிக்கிற ஒரு ஹஸ்பண்டும் நுழைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது கிளியர் இன்டென்ஷன். காதல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் நாம என்ன நினைக்கிறோம் தெளிவா இல்லாம இருக்கிறது தான். உங்களுக்கு எந்த மாதிரியான பார்ட்னர் வேணுமோ அதை உங்க மனசுல கிறிஸ்டல் கிளியரா செட் பண்ணணும். கேள்வி கேட்டு பாருங்க, நான் தேடும் மனிதர் எப்படி இருக்கணும், என் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், நான் என்ன மாதிரியான காதலை ட்ரீம் பண்றேன் அப்படின்னு. Intention equal to magnet. உங்க நோக்கம் தெளிவா இருந்தா யூனிவர்ஸ் அதே மாதிரியான மனுஷனை உங்க வாழ்க்கைக்கு அனுப்பும். இதை ஒரு கதை மூலமா நம்ம பார்க்கலாம். கார்த்திக்ன்ற ஒரு இளைஞன் எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் தோல்வி அடைகிறாரு. அவருக்கு என்னதான் வேணும்னே தெரியல. ஒரு மேனிஃபெஸ்டேஷன் கோச் அவருக்கு சிம்பிள் டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. உன் ஐடியல் பார்ட்னரை பற்றி ஒரு கடிதம் எழுது அப்படின்னு. கார்த்திக் எழுத ஆரம்பிக்கிறாரு. அவள் அமைதியானவள், நேர்மையானவள், ஹார்ட் ஒர்க்கிங், நான் என் வாழ்க்கைய முழுமையாக ஷேர் செய்யக்கூடிய சோல்மேட். அந்த கடிதத்தை தினமும் படிக்கிறாரு. அதிசயம் போல ஆறே மாசத்துல அதே மாதிரியான குவாலிட்டிஸ் உடைய ஒரு பெண் அவங்களோட வாழ்க்கையில நுழையிறாங்க. இப்போ அவங்களுடைய இன்டென்ஷன் ஒர்க் ஆயிருக்கு.
அதுக்கப்புறம் self love is the real attraction. காதலை தேடுறது பிரச்சனை இல்லை, ஆனா நம்மளை நேசிக்காமலே காதலை தேடுறது தான் வெண்ணெய் கட்டிய சூரியன்ல வைக்கிற மாதிரி இருக்கு. செல்ஃப் லவ் இல்லாதவங்க அங்கீகாரம் தேடுவாங்க, கிளிஞ்சி ஆயிடுவாங்க, இன்செக்யூரிட்டியால் ரிலேஷன்ஷிப் அழிஞ்சு போயிடும். செல்ஃப் லவ் இருக்கிறவங்க கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பாங்க, செக்யூர்டாக இருப்பாங்க. அவங்க நேச்சுரலி அட்ராக்ட் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வைப்ரேஷன்ஸ் அண்ட் யூனிவர்ஸ். நாம் அனுப்புகிற தாட் ஃப்ரீக்குவன்சி அதே மாதிரியான ஃப்ரீக்குவன்சியாக இருக்கும். அதுதான் law of attraction சொல்கிறது. Like attracts like. நீங்கள் காதலை ஈர்க்க விரும்பினா காதல் வைப்ரேஷனில் இருக்கணும். அது எப்படி? நன்றி சொல்லணும், நல்ல நினைப்புகளை வச்சிருக்கணும், பாஸ்ட்டை ரிலீஸ் பண்ணணும், ஃப்யூச்சரை நம்பணும், ஓப்பன் ஹார்ட் வச்சிருக்கணும். யூனிவர்ஸ் எப்பவும் உங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு. அடுத்ததா practical techniques to attract love. இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த ப்ராக்டிஸை டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். கிராட்டிடியூட் ஜேர்னல், நன்றி சொல்லணும். நாம பெறப்போகும் அழகான காதலுக்காக இப்பவே நன்றி சொல்லி பழகணும். அதுக்கடுத்ததா லவ் மெடிடேஷன். உங்க மனசுல ஒரு வார்ம் பிங்க் லைட் உங்க இதயத்தை நிரப்புதுன்னு கற்பனை பண்ணணும். அஃபர்மேஷன், நான் காதலுக்கு தகுதியானவன் தான், காதலுக்கு தகுதியானவதான்னு நம்மளை நாமே நம்பணும். உண்மையான பியோர் லவ் எனக்கு வந்துட்டு இருக்குன்னு நம்பணும். நான் ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் அக்கறையா பெறுறேன் அப்படிங்கிற அஃபர்மேஷனை டெய்லியும் சொல்லணும். அதுக்கப்புறமா டிட்டாச் ஃப்ரம் அவுட்கம். எதையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. Universe timing perfect. ஒரு முறை ஒரு பெண் ஒரு பூவை நடுறாங்க. அவங்க தினமும் அந்த பிளான்ட்டை இழுத்து இழுத்து பார்க்குறாங்க, வேகமா வளருதா வேகமா வளருதான்னு. அதனாலவே அந்த பிளான்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் இறந்துருச்சு. ஆனா அவங்க மறுபடியும் இன்னொரு பிளான்ட்டை நடுறாங்க, அதை தன்னிச்சையா வளர விடுறாங்க. கொஞ்சம் டைம் எடுத்தது, ஆனா அது அழகாகவே வளர்ந்தது. அதே தாங்க காதலும். எதையுமே காதல்ல நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அதை நம்ம ஃபோர்ஸ் பண்ணவும் முடியாது. அதை தானாவே வளர விடணும். உண்மையான காதல்ங்கிறது வெளியே தேட வேண்டிய ஒண்ணு கிடையாது. அது நம்மளோட உள்ளத்திலிருந்து தாங்க தொடங்குது. நாம நம்மளை நேசிக்கணும். நீங்க உங்களை நேசிச்சா, உங்க பாஸ்ட்டை விட்டீங்கன்னா, உங்க வைப்ரேஷன் காதலாக இருந்தா காதல் உங்களை தேடி வந்து சேரும். இந்த நாள் முதலா உங்க வாழ்க்கையில அழகான காதல் வரப்போகுது. உண்மையா நம்புங்க. யூனிவர்ஸ் உங்களுக்காகவே வேலை செஞ்சுட்டு இருக்கு.